அன்பு பார்த்தீங்கன்னா கண்மணி பார்த்ததுக்கு முன்னாடி ஆட்டமும் பாட்டம் கொண்டாட்டம் எல்லாமே பண்ண ஆரம்பிச்சிடறாரு. அவங்க வீட்டில் வந்து எல்லாருமே ரொம்ப தர்ம சங்கடப்பட வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கு. அக்கம் பக்கத்தில் இருக்கவங்களாம் வந்து என்ன நினைப்பாங்க அப்படின்ற மாதிரி. அதே மாதிரி அக்கம் பக்கத்தில் உள்ளவங்களும் வந்து என்னப்பா இப்படி பண்ணிட்டு இருக்க வீட்டில் வந்து அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லாமல் நம்ம கண்மணி வீட்டாளுங்களையும் சத்தம் போடுறாங்க, என்னங்க இப்படி பண்ணிட்டு இருக்காரு உங்க மருமகன் அப்படின்ட்டு. இது எல்லாமே கண்மணி வாட்ச் பண்ணிக்கிட்டே இருந்திருக்காங்க. ஸோ இதுக்கு என்னதான் சொல்யூஷன் அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு ஐடியா பண்றாங்க. அதுக்கிடையில பார்த்தீங்கன்னா நம்ம அன்போட அப்பா வந்து என்ன பண்றாருன்னா பாட்டிட்டு போய் எப்படியாச்சும் வந்து டைவர்ஸ் நம்ம வாங்கி கொடுத்துட்டோம்னா அந்த பிரச்சனை கண்டிப்பாக முடிஞ்சிடும். ஏன் அப்படின்னா அவன் வந்து இப்போ வந்து ட்ரிங்க்ஸ் அடிச்சுட்டு அவன் நினப்பாவே இருக்கிறான். ஏதாச்சும் ஒன்று நம்ம பண்ணி டைவர்ஸ் வாங்கி கொடுத்துட்டோம்னா அடுத்த வந்து இன்னொரு பிள்ளைய பார்த்து நம்ம கட்டி வைக்கிறது ஈஸியாக இருக்கும்லாமா அப்படின்றாப்புல அவங்க அம்மா சத்தம் போடுறாங்க. அவளை மறக்க முடியாம அவனே தண்ணி வச்சுக்கிட்டு அங்கிட்டு இங்கிட்டு சுற்றிக்கிட்டு இருக்கான். இந்த நேரம் பார்த்து நம்ம பாட்டுக்கு தேவையில்லாம டைவர்ஸ் அது இதுன்னு போனோம்னா இன்னும் பிரச்சனை கூடியதான் வரும். முதல்ல அதை நம்ம வீட்டுக்கு வர்றதுக்கு வழியை பார்க்கணும், அதுக்கு என்ன சொல்யூஷனோ அதை தான் பார்க்கணும். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வேற விஷயத்த நம்ம யோசிப்போம் அப்படின்ட்டு அவங்க அம்மா சொல்றாங்க. இப்போதைக்கு எந்த பிரச்சனையும் ஏற்படுத்தி விட்டுறாத, உன் வேலையை மட்டும் பாரு, நான் கண்டிப்பாக பார்த்துக்கிறேன் அப்படின்றாங்க. அதே நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வெண்ணிலாவுக்கு வந்து ஒரே குழப்பமா இருக்கு. என்ன நம்ம மட்டும் இவ்வளோ தூரம் ஹார்ட்டாக நடந்துக்கிறாரு, ஆனால் வந்து வெண்ணிலா வந்து கண்மணி மேலே தான் பாசமாக இருக்குன்னு சொல்றாரு. இதை நம்ம எப்படி கண்டுக்கிறது, ஒண்ணுமே எனக்கு புரியல, பிரச்சனை எங்கே ஆரம்பிக்குது எங்கே முடியுதுன்னே தெரியல அப்படின்னு அவங்களும் யோசிக்கிறாங்க. அதுக்கிடையில வந்து பார்த்தீங்கன்னா அன்பு வந்து நேராக கூப்பிட்டுட்டு நம்ம கண்மணி வீட்டுக்கே வந்துடுறாங்க. இவர் ரொம்ப சந்தோஷமா வா கண்மணி நம்ம வீட்டுக்கே வா அப்படின்னு சொல்லிட்டு இவர் சொல்றாரு. வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே ஓடி இறங்க ஆச்சரியமா பாக்குறாங்க. என்னாச்சு, எப்படி வந்து அன்பு கண்மணியை கூப்பிட்டு வந்தான் அப்படின்ற மாதிரி. அப்போ வந்து கண்மணி சொல்றாங்க, ட்ரிங்க்ஸ் ஓவர் அடிச்சுட்டு ரொம்ப கலாட்டா பண்ணிக்கிட்டு இருந்தாரு. இப்படியே பண்ணிக்கிட்டாருன்னா கண்டிப்பா வந்து ரோட்ல போறவங்கள வந்து இவர் மேல கை வைக்கிற மாதிரி தான் இருக்கும். ஒரு கடத்துக்கு மீறி அவங்களாலே வந்து ஏரியாக்குள்ள யாராலையுமே நிம்மதியா இருக்க முடியல. இதெல்லாம் பார்த்துட்டு தான் என் மனசு கேட்காம நான் என்ன பண்ணேன்னா அவரை கூப்பிட்டு வந்துட்டு நீங்க வந்து இனிமேல் அவரை வந்து இந்த மாதிரி தண்ணி அடிக்கிறதுக்கெல்லாம் தண்ணி அடிச்சுட்டு என் வீட்டு பக்கம்லாம் அவரை அனுப்பாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்போ வந்து என்ன பண்றாருன்னா எல்லாரும் முன்னாடியுமே வந்து வச்சு பேசுறாரு. கண்மணி என் மேல நான் உயிரா இருக்கிறேன், கண்மணி புரிஞ்சுக்கிறாரு இல்லையோ, இந்த வீட்டுல இருக்கவங்க எல்லாருமே புரிஞ்சுக்க.